பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். உம் குருசே ஆசிக்கெல்லாம் ஊற்றாம் வற்றா ஜீவ நதியாம், துங்கரத்த ஊற்றில் மூழ்கி தூய்மை அடைந்து மேன்மையாயினேன், தூய்மை அடைந்து மேன்மையாயினேன். விந்தை கிறிஸ்தேசுராஜா, உந்தன் சிலுவை என் மேன்மை, உந்தன் சிலுவை என் மேன்மை. இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை எபிரேயர் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். எபிரேயர் பதிமூன்று பனிரெண்டு. அந்தபடியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். ஆண்டவர் இந்த உலகத்துல வந்து நமக்காக பாடுபட்டார். எதற்காக? நம்மை பரிசுத்தப்படுத்தும்படியாய் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தும்படியாக ஆண்டவராகிய இயேசு நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மை பரிசுத்தப்படுத்தும்படியாய் அவருடைய சொந்த இரத்தத்தை பரிசுத்த ஸ்தலத்திலே கொண்டு வந்து ஜனத்தை பரிசுத்தப்படுத்தும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். யோசுவா புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். இந்த காலை வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே அநேக அற்புதங்களை அதிசயங்களை செய்யும்படி ஆண்டவர் ஆவலோடு கூட இருக்கிறார். நாம் நம்மை இன்னும் பரிசுத்தப்படுத்தும் பொழுது அற்புதங்களை காண முடியும், அற்புதங்களை அனுபவிக்க முடியும். ஆகவே இந்த காலை வேளையிலே இயேசு நமக்காக சிந்தின இரத்தத்தினாலே நம்மை பரிசுத்தப்படுத்தும்படியாய் நம்மை அவருடைய கரத்துல அர்ப்பணித்து, ஆண்டவரே என்னை இன்னும் ஒரு முறை கூட எனக்காக சிந்தின உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரியும் என்று சொல்லி நாம் பரிசுத்தமாகும் பொழுது ஆண்டவர் அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்கிறார். இந்த காலை வேளையிலே நம்மை பரிசுத்த பண்ணி கொள்ளும் பொழுது ஆண்டவர் இந்த காலை வேளையிலே நமக்கு அற்புதங்களை செய்வார். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறதே என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் நம்மை பரிசுத்தப்படுத்தும்படியாகத்தான் இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். அவர் பரிசுத்தராய் இருக்கிறபடியினால் நாமும் அவருடைய பிள்ளைகளாய் பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதற்காகத்தான் பாவமில்லாத குற்றமில்லாத அவருடைய இரத்தத்தை நமக்காக சிந்தி கொடுத்தார். எபிரேயர் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிக்க முடியாது. நீங்களும் நானும் கர்த்தரை தரிசிக்க வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் காணப்பட வேண்டும். நம்முடைய எண்ணத்திலே பரிசுத்தம், நம்முடைய சிந்தையிலே பரிசுத்தம், நம்முடைய கண்களின் பார்வையிலே பரிசுத்தம், நம்முடைய வாயின் வார்த்தைகளிலே பரிசுத்தம், நம்முடைய வாழ்க்கை முழுவதும் பரிசுத்தமாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுவார். அவர் பரிசுத்த ஸ்தலத்திலே வாசமாயிருக்கிற தேவன். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் பரிசுத்தமாயிருக்க நாடுவோம். பரிசுத்தம் இல்லாமல் நாம் ஒருபோதும் ஆண்டவரை தரிசிக்க முடியாது. யாத்திராகம புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக என்று ஆண்டவர் மோசேயிடத்திலே சொன்னார். நான் என் ஜனங்கள் நடுவிலே வாசம் பண்ண வேண்டும், எனக்கென்று ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய இருதயம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், நம்முடைய சிந்தை பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுவார். அவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ண விரும்புகிற தேவன். அவர் சொல்லுகிறார், நீங்களே பரிசுத்த ஆவியானவர் தங்கி இருக்கிற ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அவர் நமக்குள்ளே பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குகிறார். லேவியராகம புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினால் நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையில ஆண்டவர் மற்ற ஜனங்களை விட்டு நம்மை வேறு பிரித்து எடுத்திருக்கிறார். காரணம், நாம் அவரை போல பரிசுத்தமாயிருக்க வேண்டும், அவருக்கு ஏற்ற பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். அதற்காக அவருடையவர்களாய் நாம் இருக்கும்படியாக மற்ற ஜனங்களை விட்டு நம்மை வேறு பிரித்தெடுத்தார். ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை குறித்து நாம் தியானிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்த செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார்.
பாரமான சிலுவையை நமக்காக சுமந்து கொண்டு வந்தார். இந்த காலை வேளையில நாம் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் விரும்புகிற பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை நாம் தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி. ஆகவே பரிசுத்தத்தினால் ஆண்டவர் நம்மை அலங்கரிக்கும்படியாய் நம்மை முழுவதுமாய் அர்ப்பணிப்போம். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி, ஆண்டவரே என்னை உம்முடைய பரிசுத்த இரத்தம் கொண்டு ஒரு முறை கூட கழுவி என்னை சுத்திகரியும், என்னை பரிசுத்தமாக்கும் என்று சொல்லி நாம் இந்த காலை வேளையில் ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை பரிசுத்தப்படுத்துவார். நாம் அவருடைய அற்புதங்களை இன்றைக்கே நாம் ருசிப்போம். இன்றைக்கு அந்த அதிசயங்களை நாம் ருசிப்போம், அனுபவிப்போம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை அற்புதங்களாய் அதிசயங்களாய் மாற்றுவார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர் சிந்தின இரத்தத்துக்காக முதலாவது நாம் நன்றி சொல்லுவோம். ஆண்டவருடைய சமூகத்திலே ஒரு முறை கூட என்னை சுத்திகரியும் என்று சொல்லி நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை சுத்திகரிப்பார். அவர் நம்மோடு வந்து வாசம் பண்ணுவார். நம்மை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு நாம் அதிசயங்களை காண்போம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையானில் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் எமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. அந்தப்படியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார் என்ற வார்த்தையை கொடுத்தேன். இந்த காலை வேளையில எங்களை பரிசுத்தமாக்க வேண்டும் என்பதுதான் உம்முடைய விருப்பம், உம்முடைய சித்தம். நாங்கள் பரிசுத்தவான்களாய் இருக்க வேண்டும், உம்மை போல இருக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறபடியினால் எங்களுக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டு பாவங்களை சுமந்து உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை எங்களுக்காக சிந்தி எங்களை சுத்திகரித்தீர். அதற்காக உமக்கு நன்றி. இந்த காலை வேளையில எங்களை பரிசுத்தமாக்கினபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கே ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை அதிசயங்களை செய்ய போகிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.